ஐயோ, இவளுக்கு மட்டும் நம்ம பாருக்கு போற விஷயம் தெரிஞ்சதுன்னா நம்மள ஒரு வழி பண்ணிடுவா.
கௌதம்,
என்ன?
எங்க கிளம்பிட்டீங்க?
வேற எங்க போவேன்? ஒரு சின்ன மீட்டிங். நான் பாருக்கு தான் போறேன்னு உன்கிட்ட சொல்லிட்டா போக முடியும்? ஏ.
சார், நான் தான் சுதர்சன் பேசுகிறேன். உங்களுக்கு கார்னர் டேபிள் ரிசர்வ் பண்ணி வச்சுட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு பீர் சும்மா சில்லுன்னு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். எத்தனை மணிக்கு சார் நீங்கள் வர்றீங்க?
இதான் நீங்க சொன்ன மீட்டிங்கா?